பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் கும்பகோணம் மகாமக பெருவிழா இன்று தீர்த்தவாரியுடன் கோலாகலமாக நடைபெற்றது. மகாமக குளக்கரையில் ஆதிகும்பேஸ்வரர், நாகேஸ்வரர் உள்ளிட்ட பனிரெண்டு சிவாலயங்களைச் சேர்ந்த சுவாமிகளும், காவிரிக்கரையில் ஸ்ரீ சாரங்கபாணி, ஸ்ரீ சக்கரபாணி உள்ளிட்ட ஐந்து வைணவ தலங்களில் இருந்து எழுந்தருளினர். மகாமக குளத்தில் அஸ்திர தேவருக்கும் காவிரியில் சங்கு சக்கரம் எனப்படும் செல்வருக்கும் தீர்த்தவாரி விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் மகாமக குளத்தில் புனித நீராடி வழிபட்டனர். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகாமக பெருவிழா கும்பகோணத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மகாமக பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீர்த்தவாரி இன்று நடைபெற்றது. இதனையொட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நட்சத்திரம் என்பது மற்றொரு சிறப்பம்சமாகும். தீர்த்தவாரியையொட்டி மகாமக குளக்கரையில் பிரதான கோயிலான ஸ்ரீ ஆதிகும்பேஸ்வரர், ஸ்ரீ நாகேஸ்வரர், ஸ்ரீ சோமேஸ்வரர் உள்ளிட்ட பனிரெண்டு சிவாலயங்களிலிருந்து சிறப்பு அலங்காரத்தில் சுவாமிகளும் ஸ்ரீ அஸ்திர தேவர்களும் திருவீதியுலா வந்து எழுந்தருளினர். இதனையடுத்து அஸ்திர தேவருக்கு மகாமக குளத்தில் தீர்த்தவாரி விமரிசையாக நடைபெற்றது. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் ஹரஹரா என பக்தி முழக்கம் எழுப்பி வழிபாடு நடத்தினர்.
சிவவும் நம சிவாய. நர்த்தனம் தாண்டவம் நாடகமாடும் நாகநாதனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
இதேபோன்று ஸ்ரீ சாரங்கபாணி, ஸ்ரீ சக்கரபாணி, ஸ்ரீ ராமநாத சுவாமி, ஸ்ரீ ராஜகோபால சுவாமி, ஸ்ரீ ஆதிராகவ பெருமாள் ஆகியோர் ஐந்து வைணவ ஆலயங்களில் இருந்தும் சிறப்பு அலங்காரங்களுடனும் பெருமாள் மற்றும் சங்கு சக்கரம் ஆகிய மூர்த்திகள் காவிரி ஆற்றுக்கு ஊர்வலமாக எழுந்தருளினர். சர்க்கரை படித்துறையில் சங்கு சக்கரம் அடங்கிய செல்வருக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதிலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து மகாமக குளத்திலும் காவிரி ஆற்றிலும் பொற்றாமரை குளத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் புனித நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவுக்கிணங்க பக்தர்களின் வசதிக்காக குடிநீர், போக்குவரத்து, மருத்துவம், தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன. இந்த ஏற்பாடுகள் காரணமாக பொதுமக்கள் எந்தவித சிரமமுமின்றி மகாமக நீராடி வழிபட வகை செய்யப்பட்டிருந்தது. பொதுமக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.